துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாரம். வாரத்தின் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா அருமையான அமைப்புல சந்திரன் வந்து உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கிறார். பதினோராம் அதிபதி ஏழாம் வீட்டில் அமைந்திருப்பது என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை. என்ன கொடுப்பினை? அப் அற்புதமா வந்து மனைவி கணவன் மூலமாக நல்ல லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. எல்லா நிலைமைகளையும் ஒரு வாழ்க்கை துணை மூலமாக லாபம், மாமன் மச்சான் மூலமாக ஏதாவது ஒரு பணம் வரணும், அந்த மாதிரியான எதிர்ப்பு எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு மாமன் மச்சான் வகையரா பெண் வழி வகையறால கொஞ்சம் நல்லவைகள் இந்த மாசம் முழுவதுமே நடக்கும். வாழ்க்கை துணை மனைவிக்கு வேலை கிடைக்கல, கணவனுக்கு வேலை கிடைக்கல, அவங்கனால கொஞ்சம் கஷ்டம், இந்த மாதிரி இருந்த விஷயங்கள்லாம் இந்த வாரத்திலேயே அப்படியே விலகும். ஒரு நாலு வாரத்துக்கு நல்லா இருக்கும். மனைவி பேர்ல தொழில் பண்ணக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் வரப்போகிறது. பெரிய அளவுல சோகங்கள் எதுவும் இருக்காது. வாரத்தின் ஆரம்பத்திலேயே ராசியிலேயே சந்திரன் இருப்பது, அப்புறம் ரெண்டு மூன்றாம் இடங்கள்ல இருப்பது, கடைசியில மூன்றாம் இடத்துல வியாழன் வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை இருக்க போகிறார். அந்த அமைப்புகளை அப்படியே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு சிறப்பான அமைப்பு. என்ன தம்பி தங்கைகளால் இது வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள்லாம் விலகும். இது வரைக்குமே ஒருத்தரை போய் பார்த்து சந்திச்சு அவரை போய் நம்ம பிரச்சனையை சொல்ல முடியல, மனுஷனை போய் காலையில போனா பிடிக்க முடியல, நத்தி நைட்டு போனா பிடிக்க முடியல, மத்தியானம் போனா அப்ப எப்பதான் அந்த மனுஷனை பிடிக்கிறது என்கின்ற மாதிரியாக இருந்த அமைப்புகள்ல இந்த வாரமே ஒரு திடீர் சந்திப்பு, அவரே தேடி வரக்கூடிய அமைப்பு, அதன் மூலமாக நம்மளுடைய விஷயங்களை அவருக்கு சொல்லி எடுத்து சொல்லி நல்லவைகளை அப்படியே பரிமாறிக்கொள்ளக்கூடிய அமைப்பு என துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே ஓரளவிற்கு நல்ல செட் ஆகக்கூடிய அமைப்பு இந்த வாரத்துல தொட்டது துலங்கக்கூடிய நல்ல வாரமாக அமைந்திருக்கிறது. இந்த அற்புதமான வாரம்.